ஆடைகளுக்கு தடை போட்ட ஐந்து கடற்கரைகள் எங்கு உள்ளது தெரியுமா? ஆச்சரியமூட்டும் வகையில் சுற்றுலா பயணிகள் நிர்வாணமாக உலாவரும் கடற்கரைகளும் காணப்படுகின்றன. இங்கு ஆண் பெண் பாரபட்சமின்றி அனைவரும் ஆடையின்றி நிர்வாணமாக இருப்பார்களாம். அவர்கள் அவ்வாறு இருப்பதற்கு என்ன காரணம்? அந்த கடற்கரைகள் எங்கு உள்ளன என்று பார்ப்போம். கடற்கரையில் நிர்வாணமாக இருப்பதற்கு சன்பாத் எடுப்பது என்று அழைப்பார்கள். விட்டமின் டியை சூரிய ஒளியிலிருந்து நேரடியாக பெறுவதற்காகவும் சன்பாத் எடுப்பதாக கூறப்படுகிறது. ஆடை அணியாமல் நிர்வாண உடலுடன் இயற்கையை ரசிக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு கடற்கரை தான் பிரான்சில் உள்ள லூகாட் கடற்கரையாகும். மத்திய தரைக்கடலுக்கு அருகிலுள்ள இந்த கடற்கரையில் நிர்வாணத்திற்கு எல்லையே இல்லை. யார் வேண்டுமானாலும் நிர்வாணமாக செல்லலாம். குரேசியாவில் உள்ள வால்டா கடற்கரை மிகவும் ரம்மிய அழகை கொண்டது. இங்கு உள்ள மணற்கூழாங்கற்கள் அதிகமாக காணப்படும். இந்த கூழாங்கற்கள் தங்க நிறத்தில் தான் இருக்கும் என்பதால் வெயிலில் பார்க்கும்போது தங்கம் சிதறி கிடப்பது போல் ஜொலிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதன் அழகை காணவே ஐரோப்பா மட்டுமன்றி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து ஆடையின்றி கடலில் வேடிக்கை பார்த்துவிட்டு செல்கின்றனர். பெல்வியூ கடற்கரை. டென்மார்க்கில் உள்ள பெல்வியூ பீச் உலகில் பிரபலமான நிர்வாண கடற்கரைகளில் ஒன்றாகும். சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக இங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் கடற்கரையில் பிறரது அமைதி மற்றும் ஒழுங்கை யாரும் சீர்குலைக்காத வகையில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. அவ்வளவு பாதுகாப்பு. கார்னிக்லியா கடற்கரை. இத்தாலியிலும் பல கடற்கரைகள் காணப்படுகின்றன. ஆனால் அவற்றில் கார்னிக்லியா கடற்கரை மிகவும் பிரபலமானது. ஏனெனில் இது இத்தாலியின் பழமையான மற்றும் மிகவும் பிரபலமான நிர்வாண கடற்கரையாகும். இந்த கடற்கரையை அடைய சுரங்கப்பாதை வழியாக செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. கேப் டி எக்டே கடற்கரை. பிரான்சில் உள்ள கேப் டி அக்டே கடற்கரை உலகம் முழுவதும் மிகவும் பிரபலமானது. இது மிகவும் பிரத்யோக நிர்வாண கடற்கரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கடற்கரைக்கு செல்ல ஆடை இல்லாமல் செல்ல வேண்டும். நீங்கள் ஆடைகளோடு சென்றால் அங்கிருக்கும் காவலர்கள் ஆடைகளை அப்புறப்படுத்த சொல்வார்கள். எனவே அங்கு செல்லும் அனைவரும் ஆடையின்றி தான் செல்ல வேண்டும்.